Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரேசன் பச்சரிசி வச்சு செலவே இல்லாமல் நல்லா புசு புசுன்னு சாஃப்டான பூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பூரி எண்ணெயுமே நமக்கு குடிக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 1/4 லிட்டர் கப்பில் 1 கப் அளவுக்கு ரேசன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த வகையான பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசியை ஒரு 3லேருந்து 4 நேரம் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம், 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ நமக்கு அரிசியெல்லாம் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை வந்து வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமான நேரம் நம்ம வந்து ஊற வைக்கும்போது நல்லாவே நமக்கு பூரி எண்ணெய் குடிக்கும். அதனால் 2 மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இப்போ இதில் தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி அந்த அரிசி மூழ்கி இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் கரெக்டான அளவு. இந்த மாதிரி அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பேனுக்கு வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து செய்யும்போது பூரி வந்து பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கோல்டன் கலரில் இருக்கும். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கணும். கரண்டி வச்சோ இல்லை விஸ்கு வச்சோ கூட நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்ததுக்கப்புறமா அந்த பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ நான் பேனை வந்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ளேமை சிம்மில் வச்சே தான் நம்ம இதை தொடர்ந்து கலந்து எடுக்கணும். இது செஞ்சு எடுக்கிறதுக்கு நான்ஸ்டிக் பேன் இல்லை நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மாவும் அந்த பேன்லேருந்து நல்லா சுருண்டு வரணும். அது வரையும் நம்ம வந்து தொடர்ந்து கலந்து எடுக்கணும். ரொம்ப டைம் ஆகாது, சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துடும். இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் இது வந்து சூடாகட்டும். இப்போ நான் மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். மாவு ரொம்ப சூடாக ஆறி வரக்கூடாது. நம்ம கையால் பிசைஞ்சு எடுக்கிற அளவுக்கு ஒரு சூடு இருக்கும்ல, அந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வந்ததும் மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சாஃப்டாக இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் ரேசன் புழுங்கல் அரிசியில் பண்ண ஒரு பூரி ரெசிபியும் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து ஸ்மூத்தாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப சின்ன உருண்டையாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இப்போ எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இங்கே சப்பாத்தி கல்ல எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல உருண்டை, அதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு இந்த ரோலிங் பின்லேயுமே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
இது அரிசி மாவு. நம்ம கோதுமை மாவுலாம் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ரொம்ப பலம் கொடுத்து ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஜென்டலாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு கிண்ணம் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் மீதி வர மாவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு மொத்தமாக ஒரு உருண்டையாக உருட்டி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு திக்னஸ் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி திக்னஸில் இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து எண்ணெயில் போடுறதும் அது வந்து பொங்கி வரும்போது கிராக் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது போல் நிறைய வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ரேஷன் ரைஸில் பண்ணால் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கூட நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓரளவு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம இதை சேர்த்ததும் நல்லா தானாகவே மேலே ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். ஃப்ளோட் ஆனதும் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு மேலே எண்ணெய் தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இது வந்து பொங்கி வரும். எந்த சொதப்பல்ஸுமே வராது. முக்கியமான ஒரு 2-3 டிப்ஸ் மட்டும் நம்ம வந்து கவனமாக இருந்தோம்னா ரொம்ப சூப்பராக இது வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் நல்ல ஒரு பக்கம் வந்ததும் மறுபக்கம் திருப்பி போடணும். நம்ம இதில் வெள்ளை சக்கரை சேர்த்ததுனால நல்லா வந்து கோல்டன் கலருக்கு வந்து மாறி வந்திருக்கு. இல்லைனா இது வந்து அரிசி மாவு நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம இதை ஃப்ரை பண்ண விட்டாக்கூட ரொம்ப வந்து ஹார்டான மாதிரி இருக்கும். அதனால் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆனதும் நம்ம இதை எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு புசு புசுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. நல்ல சாஃப்டான ஒரு பூரி. ரொம்ப எண்ணெயுமே நமக்கு இது வந்து குடிக்காது. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ இது போலவே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான ஒரு 4 டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, மாவு அரைக்கும் போது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுக்கணும். தரி எதுவும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஒரு நம்ம பிசைஞ்சு எடுத்தோம்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். அது மாதிரி நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணாமல் லைட்டாக ஒரு திக்னஸோடு ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கணும். அடுத்ததாக நம்ம ஃப்ளேம் வந்து ஓரளவு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன், பார்த்தாலே தெரியும் எந்தளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. தேங்காய் பாலோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நார்மலாக நம்ம பூரிக்கு என்னென்ன சைடிஷ் பண்ணுவோமோ அது எல்லாமே இதுக்கு ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.